யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் கொழும்பு, இந்தியா, சென்னை, அவுஸ்திரேலியா, Melbourne ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த முத்துக்குமாரு ரத்னசிங்கம் அவர்கள் 25-8-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் முத்துக்குமாரு இலங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், முத்தையா தங்கரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், வினோதவதி அவர்களின் அன்பு கணவரும், சசிகலா, பிருந்தா ஆகியோரின் அன்பு தந்தையும், ரமணன், ஜூலியன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஷமித்ரா, ஹரி, அஞ்சலி ஆகியோரின் அருமை பாட்டனும், குமாரசிங்கம், காலம் சென்ற டாக்டர் நவரத்னராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், இந்திரா, சரோஜா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தமயந்தி, மைதிலி ஆகியோரின் அருமை சித்தப்பாவும், ஊர்மிளா, உமையாள் ஆகியோரின் ஆசையப்பாவும், காலம் சென்ற மனோன்மணி அவர்களின் பராமகனும், உலகநாயகி, சந்திரநாயகி, காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா, தேவநாயகி, மகேந்திரராஜா, விவேகானந்தராஜா, மோகனராஜா, காலம் சென்ற லதா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரனும், தனலட்சுமி, யோகேஸ்வரி, சண்முகநாதன், திலகேஸ்வரி, சபாநாதன் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.